இன்றைய வேத வசனம் யோவேல் 2:21. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். கர்த்தர் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேசத்தை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே என்று. மாறாக மகிழ்ந்து களிகூரு என்று சொல்கிறார். ஏனெனில் தேவன் தேசத்திற்கு பெரிய காரியங்களை செய்தார். எப்படியெனில், நினிவே பட்டணம் பாவத்தால் பெருகி அழிவுக்கு நேராக போகும்போது யோனாவின் எச்சரிப்பு எல்லா ஜனத்தையும் மனமாற செய்து அனைவரும் மனமாறி உபவாசித்து தேவனின் மன்னிப்பை பெற்றுக்கொண்டார்கள். அவர்களுடைய தப்பிதங்களை தேவன் பாராமல் அவர்கள் மனம் மாறினது நிமித்தம் தேவன் அந்த பட்டணத்திற்கு பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டார். அப்படியே நம் கிறிஸ்து தம்மால் உண்டாக்கப்பட்ட ஜனங்கள் பாவத்தில் இருந்தாலும் அவர்களை அழிக்க மனமில்லாமல் தம்முடைய ஜீவனை தந்து தேசத்தின் பாவத்தில் இருந்து விடுவித்து தேசத்திற்கு பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டார். 2000 வருடத்திற்கு முன்பே பாவ சிறையில் இருந்த எங்களுக்கு சுதந்திரம் அளித்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள்.